ஆன்மீக சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கங்க. இன்னைக்கு நாம நம்மளுடைய சேனல்ல என்ன மாதிரியான விஷயங்கள் எல்லாம் பார்த்து தெரிஞ்சுக்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த தை மாதம் முழுக்க மீனராசி நேர்களுடைய வாழ்க்கையில என்னென்ன மாதிரியான விஷயங்கள்லாம் நடக்க போகுது, என்னென்ன விதமான நற்பலன்கள்ல நீங்க பெற போறீங்க, முக்கியமா உங்களுக்கு ஏதாவது கெட்ட விஷயம் நடக்கிற மாதிரி இருந்தா அதில் இருந்து விடுபட என்னென்ன மாதிரி விஷயங்களை நீங்க எளிய முறையில பரிகாரங்கள் மாதிரி செய்யணும் அப்படிங்கிறத பத்தியும் தாங்க நம்ம இன்னைக்கு இந்த வீடியோ பதிவின் மூலியமாக முழுமையா பார்த்து தெரிஞ்சுக்க போறோம். இந்த பதிவுல சொல்லப்படக்கூடிய அனைத்து விதமான தகவலுமே மீனராசி நேர்கள் அனைவருக்குமே பயன் தரக்கூடிய விஷயங்களாக தான் இருக்கக்கூடுங்க. ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாம தொடர்ச்சியா பாருங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு சமயபுரத்தில் குடிக்கொண்டிருக்கக்கூடிய அந்த சமயபுரம் மாரியம்மனை ரொம்ப ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு உங்களுடைய ஆழ் மனதில் நிறைவேறாத விஷயங்கள் ஏதாவது இருந்தால் அதை வேண்டுதலாக நினைத்து கொண்டு நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் சமயபுரம் அம்மனுக்கு போற்றி அப்படின்னு சொல்லிட்டு மறக்காம மூன்று முறை பதிவு பண்ணுங்க. நீங்கள் இந்த சமயம் அந்த அம்மனை நினைத்து இப்படி ஒரு விஷயம் செய்யும்போது கண்டிப்பாக நீங்கள் என்ன விஷயம்லாம் நடக்கணும் அப்படின்னு சொல்லி வேண்டுதலாக நினைக்கிறீங்களோ அந்த விஷயங்கள் அனைத்தையுமே நிச்சயமாக அந்த அம்மன் நடத்தி கொடுப்பாங்க. ஸோ நம்பிக்கையோடு அந்த ஒரு விஷயத்தை பண்ணி பாருங்க. மேலும் இது போன்ற ஆன்மீக தகவல்கள் அனைத்தையும் நீங்கள் உடனடியாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டா நம்மளுடைய Murugan astro சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கீழே இருக்கும் பெல் ஐக்கானையும் மறக்காம கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நம்ம சேனல்ல போடுற ஒவ்வொரு வீடியோவுமே நோட்டிஃபிகேஷனாக உங்களிடம் வந்து சேரும். ஸோ இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ள போகலாம். மீனராசிக்காரர்களுக்கு இந்த தை மாதம் சிறப்பான மாதமாக கண்டிப்பாக இருக்க போகுது. அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை அப்படின்னு சொல்றாங்க. இருந்தாலும் கூட சில விஷயங்கள்ல கவனமாக இருக்க வேண்டியது அவசியமான ஒரு விஷயமா பார்க்கப்படுது. மேலும் மீனராசிக்காரர்கள் தை மாதத்துல பெறக்கூடிய நற்பலன்கள்லாம் என்ன அப்படிங்கிறத பத்தி விரிவாக இந்த வீடியோ பதிவில் பார்க்கலாம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. மீனராசிக்காரர்களுக்கு இந்த தை மாதம் சிறப்பான மாதமா கண்டிப்பா இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. அதாவது ஆறாவது பாவ அதிபதியாக இருக்கக்கூடிய சூரிய பகவான் பதினோராவது இடத்துல அமர்வதாலும் ஐந்தாவது இடத்தை பார்ப்பதாலும் பெருமையாகவும் புகழோடும் கூடிய நல்ல முன்னேற்றத்தை நீங்க இந்த தை மாதத்துல சந்திப்பீங்க அப்படின்னு சொல்றாங்க. மேலும் சிவன் கோயிலுக்கு சென்று வருவீங்க, குலதெய்வ வழிபாட்டுல ஈடுபடுவீங்க, வீட்டிற்கு சுப செய்திகள் சுப காரியங்கள் குறித்து பேசுவதற்கான வாய்ப்புகளும் இந்த தை மாதம் உங்களுக்கு அமைச்சு கொடுக்க போகுது அப்படின்னு சொல்லப்படுது. மேலும் இதுவரை வணங்கி வந்த கடவுள் தெய்வத்தின் அருள் அடையப்படலாம். மேலும் நிறைய பேருக்கு பதினோராவது இடத்துல சூரியன் இருப்பது இயற்கை வரம் கொடுக்கும் என்று சொல்வாங்க. அதாவது சூரிய பகவான் அந்த அளவுக்கு நல்ல பலன்களையே உங்களுக்கு தரப்போறாருங்க. இதுவரை காசு பணம் தொடர்பாக இருந்து வந்த அனைத்து பிரச்சனைகளுமே தீரப்போகுது. யாரெல்லாம் நம்பவே முடியாது என்று வருத்தப்பட்டீர்களோ அவர்கள் மூலமா நல்லது கண்டிப்பா உங்களுக்கு நடக்க போகுது. மேலும் மன அளவில் மாற்றங்கள் நடக்கும். நிறைய விஷயங்களை உங்க பாதையில புரிந்து கொள்ள போறீங்க. இளம் பிள்ளைகள் நன்றாக படிப்பாங்க, நல்ல தெளிவாக யோசிக்க ஆரம்பிப்பார்கள். மேலும் ஐந்தாவது இடத்தை சூரியன் பார்ப்பதால, அதாவது புதனும் சூரியனும் இணைந்து பார்ப்பதால கல்லூரி மாணவர்களுக்கு, உயர்கல்வி கற்க சென்றவர்களுக்கு, ஆசிரியர்களுக்கு நல்ல அனுகூலமான பலன்கள் இந்த தை மாதத்துல பெறுவாங்க. அனைத்து விதமான வாய்ப்புகளும் உங்களுக்கு கண்டிப்பா கிடைக்கும். பிள்ளைகள் மூலமா மகிழ்ச்சிகரமான செய்திகள் வந்து சேரும். வியாதிகள் அனைத்தும் குணமாகும். சில குடும்பத்துல சுப காரியங்கள் பேசுவதற்கான வாய்ப்புகள் ஏற்பட போகுது.
மேலும் பதினொன்றாவது இடத்துல மூன்றாவது இடத்திற்கு இரண்டாவது கிரகங்கள் அமர்ந்து கொண்டு பார்ப்பதால உங்களுக்கு என்னென்ன மாதிரியான விஷயங்கள் நடக்கும்னு பார்த்தீங்கன்னா, இடம் மாற்றம், தொழில் மாற்றம், உத்தியோக மாற்றம், வீடு மாற்றம் அனைத்துமே சாத்தியப்படும். உழைப்புல வெற்றி கிடைக்கும். கணவன் மனைவி குடும்ப உறவுகளுக்கிடையே மாற்றங்கள் ஏற்படும். நீண்ட நாட்களாக பிரிந்து வாழ்ந்து வந்த தம்பதிகள் இணைந்து வாழ்வதற்கான வாய்ப்புகள் அப்படிங்கிறது உருவாகும். வெளிநாடுகளில் தொழிலுக்காக பிரிந்து சென்ற குடும்பங்கள் நாட்டுக்கு திரும்பி வந்து சேரக்கூடிய வாய்ப்பு அப்படிங்கிறது உண்டாக போகுது. பணம் மட்டுமே வாழ்க்கையல்ல என்பதை நீங்கள் உணரும் மாதமாக இந்த தை மாதம் கண்டிப்பாக இந்த மீனராசி அன்பர்களுக்கு அமைய போகுது. மேலும் வயதான மீனராசிக்காரர்களுக்கு முழங்கால் வலி, நரம்பு சம்பந்தப்பட்ட தொல்லைகள், தோல் அன அலர்ஜி, மன அழுத்தம் போன்றவை வரக்கூட வாய்ப்பு இருக்கு. மேலும் ஒரு பக்கம் ஏழரை சனி நடந்து கொண்டிருந்தாலுமே முப்பது வயதுக்கு மேற்பட்டவர்களுக்கு பெரிய ஆபத்து எதுவுமே வராது. மேலும் நீங்க செய்கின்ற தொழில நல்ல லாபத்தை பெறுவீங்க, முன்னேற்றங்களையும் பெறுவீங்க. சொந்த ஊரை விட்டு வெளியில வேலை செய்பவர்களுக்கு நல்ல முன்னேற்றம் அப்படிங்கிறது கண்டிப்பா இந்த தை மாதத்துல கிடைக்க போகுது. மேலும் மகிழ்ச்சிகரமான வாழ்க்கை அமையும். உங்க ராசியில சுக்கிரன் உச்சம் பெற்றிருப்பதால இந்த தை மாதத்துல உங்களுடைய உறவு மத்தியில மதிப்பு பெருகும். குரு பகவான் ராசிநாதனாக இருந்து ஒன்பதாவது இடத்தை பார்ப்பதால உங்களுக்கு என்ன மாதிரியான விஷயங்கள் நடக்கும்னு பார்த்தீங்கன்னா, இது வரைக்கும் நடந்து வந்த பண பிரச்சனை அனைத்துமே இந்த காலகட்டத்திற்கு மேலே, அதாவது தை மாதம் முழுக்க பண பிரச்சனை உங்களுக்கு எதுவுமே இருக்காது. சொந்த சொல் சொந்த தொழில் செய்பவர்கள், எரிபொருள் தொழில், ஏஜென்சி போன்ற தொழிலில் இருப்பவங்க இந்த மாதத்தில் நல்ல முன்னேற்றத்தையும் வளர்ச்சியையும் கண்டிப்பாக பார்ப்பாங்க. மேலும் செவ்வாய் ஏழாவது இடத்தை பார்ப்பதால கணவன் மனைவிக்கிடையே ஒற்றுமை போக்கு நிலவும். அது மட்டும் இல்லாமல் பத்தாவது இடத்தை செவ்வாய் பார்ப்பதால நல்ல தொழில் தொடங்க வாய்ப்பு அமைஞ்சிருக்கு. பள்ளி, புத்தகம், பிரிண்டிங் துறையில இருப்பவங்களுக்கு மீனராசியில் அதுவும் சேர்ந்தவங்களுக்கு நம்பிக்கை தரக்கூடிய மாதமாக இருக்க போகுது. மேலும் முருகன் ஆலயங்களுக்கு சென்று வருவது நல்ல பலனை கொடுக்கும். அதே போல சுவாதி நட்சத்திரத்தன்று லட்சுமி பூஜை செய்வது உங்களுக்கு பொருளாதாரத்தில் இருக்கக்கூடிய சிக்கல்களை தீர்த்து வைக்கும் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ மீனராசி அன்பர்கள் யாராவது இந்த பதிவை பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா நான் சொன்ன மாதிரி இந்த விஷயத்தெல்லாம் தொடர்ந்து பரிகாரமாக செய்து பாருங்க. கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல பலனை இந்த கடவுள்கள் அனைத்துமே கொடுப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த தை மாதத்தில் உங்களுக்கு மதிப்பும் மரியாதையும் அதிகரிக்கும். அரசாங்க வகையில் எதிர்பார்த்த காரியங்கள் அனுகூலமாக முடியும். தந்தை வழி உறவுகளால் ஆதாயம் அப்படிங்கிறது இதற்கு முன்னால் கிடைக்காம போயிருக்கும். ஆனால் இந்த தை மாதத்தில் கண்டிப்பாக தந்தை வழி மூலமாக, அதாவது தந்தையோட உறவுகள் மூலியமாக உங்களுக்கு நிறைய விதமான ஆதாயங்கள் கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதில் எந்த ஒரு மாற்றமும் இல்லை அப்படின்னு சொல்லப்படுது. மேலும் உங்களுக்கு பணவரவு அப்படிங்கிறது கணிசமாக உயரும். குடும்பத்தில் மகிழ்ச்சியும் உற்சாகமும் காணப்படும். கணவன் மனைவிக்கிடையே அந்யோன்யம் அதிகரிக்கும். உறவினர்கள் வருகையும் அதனால மகிழ்ச்சியும் உண்டாகும். உறவினர்களிடம் எதிர்பார்த்த காரியங்கள் அனுகூலமாக நடக்கும். இன்னும் சிலருக்கு வீடு மனை வாங்கக்கூடிய யோகமும் பிறக்க போகுது. புதிய முயற்சிகளில் ஏதாவது நீங்கள் செஞ்சிட்ருக்கீங்க அப்படின்னா அதில் வெற்றிகள் மட்டுமே உங்களுக்கு கிடைக்கும். எதிரிகளின் தொல்லை இல்லாமல் போகும். உங்கள் முயற்சிகளுக்கு மனைவி, மகள் உள்ளிட்ட குடும்ப பெண்களால் பக்கபலமாக இருப்பாங்க, உறுதுணையாகவும் இருப்பாங்க. இதனால் நீங்கள் ரொம்பவே சந்தோஷகரமாக காணப்படுவீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனாலுமே மாத பிற்பகுதிக்கு மே விலை உயர்ந்த நகை மற்றும் பொருட்களை மற்றவர்களுக்கு இரவல் தர வேண்டாம் அப்படின்னு சொல்றாங்க. மேலும் வீட்டில் பொருட்கள் களவு போகக்கூடும் என்பதால எச்சரிக்கையாக இருப்பது அவசியமான ஒரு விஷயமாக இந்த தை மாதத்துல பார்க்கப்படுது. மேலும் அக்கம் பக்கத்துல இருப்பவர்களோடு அனுசரித்து செல்வது நல்லது. உடல் ஆரோக்கியம் மேம்படும். தந்தையோடு ஏற்பட்டிருந்த கருத்து வேற்றுப்பாடுகள் அனைத்துமே நீங்க போகுது. நீங்கி ஒற்றுமையாக நீங்க இருவருமே காணப்படுவீங்க. மேலும் அலுவலகத்துல ஓரளவுக்கு முன்னேற்றகரமான சூழ்நிலையே காணப்பட போகுது. அது மட்டும் இல்லாம எதிர்பார்த்த சலுகைகள் கிடைக்கும். சக ஊழியர்கள் உங்க பணிகள்ல ஒத்துழைப்பு கொடுப்பாங்க. உங்களுடைய கோரிக்கைகள் ஏற்றுக்கொள்ளப்படும். பதவி உயர்வு, ஊதிய உயர்வு கிடைப்பதில் இருந்து வந்த தடைகள் அனைத்துமே விலகப் போகுது. மேலும் தொழில் மற்றும் வியாபாரத்துல முன்னேற்றம் ஏற்படும். விற்பனையும் லாபமும் எதிர்பார்த்தபடியே கண்டிப்பாக உங்களுக்கு இருக்கும். இதனால ரொம்பவே சந்தோஷகரமா நீங்க இருப்பீங்க. மேலும் அரசாங்கத்திடம் எதிர்பார்த்த லைசன்ஸ் கண்டிப்பா கிடைக்கும். வியாபாரத்தை விரிவுபடுத்தும் எண்ணம் இருந்தா அதற்கான முயற்சியில இந்த காலகட்டத்துல நீங்க ஈடுபடலாம். அப்படி ஈடுபட்டீங்கன்னா கண்டிப்பா அந்த தை மாதம் உங்களுக்கு நல்ல வித மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். குடும்பத்தை நிர்வகிக்கக்கூடிய பெண்களுக்கு இந்த காலகட்டமானது மகிழ்ச்சி தரக்கூடிய காலகட்டமாக இருக்க போகுது. மேலும் கணவரிடம் எதிர்பார்த்த காரியங்கள் அனுகூலமாக நடக்கும். உறவினர்களிடம் மதிப்பும் மரியாதையும் அதிகரிக்கும். அலுவலகத்திற்கு செல்லக்கூடிய பெண்களுக்கு எதிர்பார்த்த சலுகைகள் கண்டிப்பாக இந்த மாதத்துல நிச்சயமாக கிடைக்கும். அதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை அப்படின்னு சொல்றாங்க. மேலும் உங்களுக்கு சாதகமான நாட்கள்ல என்னன்னு பார்த்தீங்கன்னா ஜனவரி பதினெட்டு, இருபது, இருபத்தாறு, இருபத்தொன்பது, மேலும் பிப்ரவரி இரண்டு, ஐந்து, எட்டு, பன்னிரெண்டு. அதே போல சந்திராஷ்டம தினங்கள் ஜனவரி இருபத்தி ஒன்று இரவு முதல் இருபத்தி இரண்டு, இருபத்தி மூன்று, இருபத்தி நான்கு விடியற் காலை வரை. மேலும் அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்கள் ஒன்று, இரண்டு, ஏழு. வழிபட வேண்டிய தெய்வம் முருகப்பெருமான் பைரவர். செய்ய வேண்டிய பரிகாரம் அஷ்டம தினத்துல பைரவருக்கு அர்ச்சனை செய்து வழிபடுவது ரொம்ப நல்லது. மேலும் செவ்வாய்க்கிழமை நாட்கள்ல முருகப்பெருமானுக்கு அர்ச்சனை செய்வது நன்மையை கொடுக்கும் அப்படின்னு சொல்றாங்க. என்ன நண்பர்களே, இந்த வீடியோ பதிவுகளில் நாம மீனராசி அன்பர்கள் அனைவருக்குமே இந்த தை மாதம் முழுக்க எப்படிப்பட்ட சிறப்பான பலன்கள் நீங்கள் அடைய போறீங்க, மேலும் கிரகங்களுடைய அமைப்பு எங்கெங்க அமையுது, அதனால என்னென்ன மாதிரியான மாற்றங்கள் எல்லாம் உங்களுக்கு கிடைக்க போகுது அப்படிங்கிறத பற்றி தெளிவாக இந்த வீடியோவில் பார்த்திருப்போம். இந்த பதிவில் சொல்லப்பட்டிருக்கக்கூடிய அனைத்து விதமான தகவலுமே மீனராசி நேயர்கள் அனைவருக்குமே பயன் தரக்கூடிய விஷயங்களாக தான் இருக்கக்கூடுங்க. ஸோ வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு சமயபுரத்தில் குடிகொண்டிருக்கக்கூடிய அந்த சமயபுர மாரியம்மனை ரொம்ப ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு உங்களுடைய ஆழ் மனதில் நிறைவேறாத விஷயங்கள் ஏதாவது இருந்தால் அதை வேண்டுதலாக நினைத்து கொண்டு நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் சமயபுர அம்மனுக்கு போற்றி அப்படின்னு சொல்லிட்டு மறக்காம மூன்று முறை பதிவு பண்ணுங்க. நீங்கள் இந்த சமயம் அந்த அம்மனை நினைத்து இப்படி ஒரு விஷயம் செய்யும்போது கண்டிப்பாக நீங்கள் என்ன விஷயம்லாம் நடக்கணும்னு சொல்லி வேண்டுதலாக நினைத்தீங்களோ அந்த விஷயங்கள் அனைத்துமே அந்த அம்மன் நிச்சயமாக நடத்தி காட்டுவாங்க. ஸோ நம்பிக்கையோட அந்த ஒரு விஷயத்தை பண்ணி பாருங்க. மேலும் இது போன்ற ஆன்மீக தகவல்கள் அனைத்தையும் நீங்கள் உடனடியாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டா நம்மளுடைய முருகன் ஆஸ்ட்ரோ சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கீழே இருக்கும் பெல்லைக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே நோட்டிஃபிகேஷனாக உங்களிடம் வந்து சேரும். நன்றி.